Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம sangadahara sathurthi அன்று இந்த பொருளை வாங்கி விநாயகர் கோவிலில் கொடுங்க, துன்பத்தை போக்கி இன்பத்தை கொடுப்பார் விநாயகர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு விரதம் அனுஷ்டித்து விநாயகர் கோவிலில் நடைபெறும் பூஜையில் கலந்து கொண்டால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், விக்னங்கள் அனைத்தையும் போக்கி விடுவார் விநாயகர் பெருமான். அந்த மாதிரி இந்த சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு போய் விநாயகர் கோவிலில் கொடுத்துருங்க. அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் போக்கி, துன்பங்களை எல்லாம் போக்கி, சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் வாழ்க்கையை இனிமையையும் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பார் விநாயகர் பெருமான். அது என்ன பொருள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் இந்த சங்கடகர சதுர்த்தி செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. அதற்கு முன்பாக நீங்கள் வீட்டில் வந்து விரதம் அனுஷ்டித்து நம்ம வந்து விநாயகரை வீட்டிலேயே வழிபாடு வந்து செய்யலாம். இப்போ விரதம் இல்லாதவர்கள் சைவ உணவாக எடுத்துக்கொண்டு நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபடலாம். வீட்டில் ஒரு சின்ன நெய் தீபத்தை ஏற்றி வச்சு விநாயகர் படம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். சிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு இந்த சதுர்த்தி சங்கடகர சதுர்த்திக்கும் நீங்கள் அபிஷேகம் செய்து பாருங்கள். நிச்சயமாக விநாயகர் பெருமான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சங்கடங்களையும் போக்கி விடுவார். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சறுக்கல்களாக இருக்குது, தடங்கல்களாக இருக்குது, உங்கள் வீட்டில் கஷ்டமாகவே இருக்குது, ஒரு நிம்மதியே இல்லை, வீட்டில் வந்து ஒரு தெய்வ அனுக்கிரகமே கிடையாது, தெய்வ உதவியே கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சங்கடகர சதுர்த்திக்கு நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு போங்க. வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு போகாதீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம். இந்த மண்டை வெல்லம், உருட்டு வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த வெல்லத்தை உங்களால் கால் கிலோவோ அரை கிலோவோ அல்லது ஒரு கிலோவோ உங்களால் எத்தனை கிலோ வாங்கி கொடுக்க முடியுமோ, எவ்வளோ வாங்கி கொடுக்க முடியுமோ கொடுங்க. அதை வாங்கிட்டு போய் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பூசாரியிடம் நீங்கள் வந்து கொடுத்துருங்க. அதை வந்து நம்ம வந்து எதுவும் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. அவங்க வந்து அந்த நெய்வேத்தியத்திற்கோ வேறு ஏதாவது அந்த விநாயகருக்கு பஞ்சாமிர்தம் இந்த மாதிரியான பொருட்களுக்கு அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும் பொழுது நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கிவிடும். அந்த வெல்லத்தை போல இனிமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை விநாயக பெருமான் உங்களுக்கு வந்து தந்தருள்வார். அதனால் இந்த வெல்லம் அப்படின்றது ரொம்ப பெரிய விலையெல்லாம் கிடையாது. உங்களால் ஒரு அரை கிலோ தான் என்னால் வாங்கி கொடுக்க முடியும்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் இருக்கிற அந்த பிள்ளையார் கோவிலுக்கு நீங்கள் போய் வாங்கி கொடுங்க. மாலை நேரத்தில் தான் அந்த சங்கடகர சதுர்த்தி பூஜை வந்து நடைபெறும். அதனால் நீங்கள் அந்த மாலை நேரத்தில் பூஜை நடைபெறும் போது போய் விநாயகருக்கு பத்து ரூபாய்க்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க.
அது கூடவே இந்த வெல்லத்தையும் வாங்கி கொண்டே கொடுத்துட்டு விநாயகரை தரிசிச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் கஷ்டங்களும் காணாமல் போகும். மேலும் நீங்கள் விநாயகருக்கு ஒரு நெய் தீபமாவது கோவிலில் வந்து ஏற்றி வைங்க. நெய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் இரண்டு அகல் விளக்கில் அந்த பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி வைத்துட்டு வாங்க. விநாயக பெருமானை எப்படி வழிபட்டாலும் அதற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அள்ளி கொடுத்து விடுவார். அதே போல் இந்த ஒரு அற்புதமான இந்த வெல்லம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அதை வந்து இந்த கோவில்களுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது அதன் பலன் வந்து பல மடங்கு வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த வெல்லத்தை விநாயகர் பெருமான் கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டமே இல்லாமல் விநாயகர் பெருமான் உங்கள் கூடவே இருந்து பார்த்து கொள்வார். இது மாதிரியான பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.